வணக்கம், வாங்க. இப்போ ஆடி 18ஆம் பெருக்கு பார்த்திங்கன்னா வர ஆகஸ்ட் 2ஆம் தேதி சண்டேல வருது. நமக்கு எல்லாருக்குமே இப்போ வசதியாக இருக்கும். அன்றைக்கி நம்ம விதை வைக்கிறதுக்கெலாம் அன்னைக்கு நமக்கு விதை விதைக்கிறதுனால சீசன் நமக்கு கரெக்டாக இருக்கும். கொடி வகைகள்லாம் நமக்கு இந்த சீசனில் வச்சோம்னா நல்லாவே வளருங்க. ஆடிப்பட்டத்துக்கு நாங்கள் ரெடி ஆகிட்டோம். நீங்கள் ரெடி ஆகிட்டீங்களா? இப்போ இந்த ஆடிப்பட்டத்துக்கான புது க்ரோ பேக்கு, சீட்ஸ், அப்புறம் செடி 2-3 செடிகள்லாம் வாங்கி வச்சுருக்கோங்க. இப்போ அதுக்கான மண்கலவையும் நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வாங்க அதை நாங்கள் எப்படி ரெடி பண்ணோன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மண்கலவை எந்த ரேஷியோவில் நாங்கள் ரெடி பண்ணினோன்றதையும் காமிக்கிறோம். சண்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த சண்டே அன்னைக்கு எல்லாருமே எங்கள் வீட்டில் எல்லாம் சேர்ந்து பேக் ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. இப்போ இது இந்த செடி பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி செடிங்க, நாட்டு கரிசலாங்கண்ணி. அடுத்தது சுண்டக்காய் செடி, இது ரெண்டும் வாங்கி வச்சுருக்கோம். அப்புறம் நிறைய சீட்ஸ்லாம் கூட விதைகள் கூட நிறையா வாங்கி வச்சுருக்கோங்க. இப்போ நம்ம இந்த சீசனில் இந்த கொடி வகைகள்லாம் போட்டோம்னாலும் நல்லா வரும். அதே மாதிரி கத்திரி வெண்டையெல்லாம் போட்டோம்னாலும் அதுவும் நல்லா வருங்க. இந்த ஆடிப்பட்டத்துக்கான ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வாழை மரங்க. வாழை மரம் வாங்கி வச்சுருக்கோம். அதை மாடியில் க்ரோ பேக்கில் ஒரு பெரிய க்ரோ பேக்கில் வைக்க போகிறோங்க. க்ரோ பேக்கில் இல்லைன்னா பாரல், பெரிய பாரலில் எதுலையாவது வைக்கலான்னு ஐடியாவில் வச்சுருக்கோம். இப்போ வீடியோ நம்ம வந்து ஆரம்பிக்கிறதுக்கு மண்கலவை வீடியோ ரெடி பார்க்குறதுக்கு முன்னாடியே ஏற்கனவே முந்தின வீடியோவில் மாடி தோட்டத்து வீடியோவில் நாங்கள் மாமரம் காமிச்சிருப்போம், சின்னதுலேயே காய்க்கக்கூடியதுன்னு. அது இப்போ இந்த செடியில் பார்த்தீங்கன்னா பூ வச்சுருக்கு. பூ வச்சு அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக பிஞ்சிகள் தெரியுதுங்க. இப்போ இந்த செடி வாங்கி பார்த்தீங்கன்னா ஒரு 11 மாதம் ஆயிடுச்சுங்க. இந்த செடி வாங்கி இப்போ தான் பூ வச்சுருக்கு. பூ வச்சு குட்டி குட்டியாக காய் தெரியுது பாருங்கள் அங்கங்கே. பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது காய் காய்க்கும் போது நான் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேங்க. வாங்க இப்போ மண்கலவை ரெடி பண்ணுறதை பார்க்கலாம். இப்போ இது வந்து 5 kg cocoa பீட்டுங்க. இப்போ அதை முதல்ல நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கணும். இப்போ அதுக்காக தண்ணி ஊற்றிட்டுருக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றி நம்ம அந்த கேக்கில் ஊற வச்சிட்டோம்னா அது அப்படியே அழகாக வந்துருங்க. ஒரு நம்ம இதை ரெடி பண்ணி முன்னாலே வச்சிட்டோம்னா மறுநாள் நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா உதிரி உதிரியாக வருது பாருங்கள், நல்லா எடுக்கிறதுக்கு. இப்போ அதை மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இப்போ பாரலெல்லாம் போட்டு வச்சாச்சுங்க. பிளாஸ்டிக் பக்கெட் பாரலெல்லாம் அதை மாதிரி போட்டு முன்னாலே ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. கோகோ பீட்டு எடுத்து வச்சதை இப்போ மறுநாள் காலையிலங்க இப்போ ஒரு ஒரு பழைய பேக்கில் இருந்த மண்ணெல்லாம் வந்து இப்போ தேவையில்லாத களைச்செடிகள்லாம் பிடுங்கிட்டு இப்போ அதில் இருக்கிற மண்ணெல்லாம் நாங்கள் கீழே கொட்டிகிட்டு இருக்கோம். எப்பயுமே ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா நமக்கு காய்ச்சி முடித்தோடனே அதை அறுவடை எடுத்துறதுக்கப்புறம் நமக்கு திரும்பி நம்ம இதை மாதிரி நாங்கள் ரெடி பண்ணிடுவோங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து நல்லா திரும்பி நம்ம அதுக்கு மண்ணுக்கான உரங்கள் கொடுத்து சத்துக்களை கொடுத்து நம்ம ரெடி பண்ணோம்னா தான் நமக்கு வந்து நல்லா காய் காய்க்கும். அதே சமயத்தில் மண் இறுகி போயிருக்கும். நம்ம எடுத்து திரும்பியும் அதை வந்து உடச்சி விட்டு மண் கலவை திரும்பி ரெடி பண்ணோம்னா தான் அது லூஸ் கொடுக்கும். நமக்கு மண்ணில் நல்லா லூஸாக இருக்கும், செடிகளுக்கு நல்லா ஆக்சிஜன் போகும். இது பார்த்திங்கன்னா இட்லி பூங்க, தேன் பூ இட்லி பூன்னு சொல்லுவாங்க. இப்போ நல்லா பூத்துருக்கு, நல்லா கொடை மாதிரி நல்லா அழகாக பூத்துருக்கு பாருங்கள். நிறைய நிறைய மொக்குக்கள் வச்சு நிறைய பூத்துருக்குங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. சின்ன ஒரு பாரலில் தான் வச்சுருக்கோம் அதை. இப்போ அதில் பாருங்கள், நாங்கள் பழைய செடியில் இருக்கிற அந்த நமக்கு அந்த வேர்லாம் அடியில் இருந்திருக்கும். இப்போ நம்ம அப்படியே அதில் விதையை ஊனி விட்டோம் செடி நட்டோம்னா நமக்கு ஒழுங்காக வளராது. இப்போ அதனால் திரும்பி நம்ம எடுத்து கொட்டி அது கலந்து வச்சோம்னா நமக்கு நல்லா வளரும். செடிங்களும் விதைய விதைச்சாலும் நல்லா வளருங்க. ஒரு 4 மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அறுவடை முடித்து நமக்கு காய் காய்ச்சிச்சுன்னா அந்த செடியில் ஒரு சண்டே அன்னைக்கு நாங்கள் இதை மாதிரி ஃபேமிலியோட எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவோங்க திரும்பியும். இப்போ கோகோ பீட் வந்து எடுக்கிறோங்க. பாரலில் முன்னாலே போட்டு வச்சுருந்தோம்ல, அந்த கோகோ பீட் இப்போ எடுத்துகிட்ருக்கோம். கோகோ பீட் பார்த்திங்கன்னா 3 பக்கெட் அளவுக்கு சேர்க்குறோங்க. கோகோ பீட் போடுறதுனால நமக்கு வந்து வெயிட்டும் கம்மியாக இருக்கும், பேக்கோடைய வெயிட்டும் கம்மியாக இருக்கும். அதே சமயத்தில் செடிக்கு வந்து நல்லா தண்ணி வந்து நமக்கு ஒரு நாள் விடலைனா கூட, சப்போஸ் நம்மளால் என்னைக்கா தண்ணி விட முடியலனா கூட அந்த கோகோ பீட் அதோடைய தண்ணி வச்சுருக்கோங்க, அதுக்கான தண்ணி இருக்கும் நமக்கு. செடிக்கான தண்ணி அதை இழுத்து வச்சிருக்கிறதுனால இருக்கும், ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும் நமக்கு. இது பார்த்திங்கன்னா வெர்மி கம்போஸ்ட்டுங்க, மண்புழு உரம். இப்போ 3 மடங்கு நம்ம வந்து 3 பக்கெட் அளவுக்கு நம்ம கோகோ பீட் எடுத்தோம்னா இது வந்து 1.5 பக்கெட் அளவுக்கு நம்ம இப்போ வெர்மி கம்போஸ்ட் எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்ம மண்கலவில் வெர்மி கம்போஸ்ட் போடுறது இல்லாமல் நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம செடிக்கு மண்புழு உரம் வந்து நம்ம கொடுத்தாகணுங்க. அப்போ தான் நல்லா நமக்கு செடிக்கு நல்லா வளர்ச்சி கிடைக்கும், நல்லா காய் காய்க்கிறதுக்கும் சத்துக்கள் அதுக்கு நல்லா நிறையா இருக்குங்க. மண்ணில் பார்த்திங்கன்னா நிறைய மண்புழுவும் அப்போ தான் நமக்கு உருவாகும். இப்போ பார்த்திங்கன்னா 1.5 பக்கெட் எடுத்தாச்சுங்க. அதையும் இந்த கோகோ பீட்டோட சேர்த்துக்கிறோம். 1.5 பக்கெட் அளவுக்கு மண் எடுத்து வச்சுருக்கோங்க. நம்ம செம்மண் கூட சேர்க்கலாம், இல்லை நம்ம செடி மண்களே நம்ம சேர்த்துக்கலாங்க. தோட்டத்து மண், செடி மண். செம்மண் சேர்த்தோம்னா நமக்கு ரொம்ப நல்லதுங்க, ரொம்ப சத்துக்கு கிடைக்கும். இது கூட உங்களுக்கு சாணம் இருந்துச்சுன்னா சாணம் கொஞ்சம் ஆட்டு சாணம் மாட்டு சாணம்லாம் கிடச்சுன்னா எருவு அது கூட கொஞ்சம் கலந்து விடலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா வேப்பம் புண்ணாக்குங்க. ஒரு பேகுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வேப்பம் புண்ணாக்கு சேர்க்க போகிறோங்க. வேப்பம் புண்ணாக்கு சேர்க்கறதுனால நமக்கு வேர்ப்புழு தாக்குதல் இல்லாமல் இருக்கும். மண்ணிலே வேப்பம் புண்ணாக்கு சேர்த்து இப்பயே கலவை பண்ணுறதுனால மண் கலவையோட இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்துட்டுருக்கோம்.
இப்போ மண் பாருங்கள் எவ்வளோ நல்லா பொல பொலன்னு இருக்குது. நம்ம கலந்து கொக்கோ பீட்டு வெர்மி கம்போஸ்ட்லாம் போட்டு மண் கலவை கலந்துருக்கிறதுனால நல்லா மண் இந்த அளவுக்கு நமக்கு பொல பொலன்னு இருக்கணுங்க. இப்போ பேக்கில் சேர்த்துக்கலாங்க. இப்போ பேக்கில் சேர்க்கறதுக்கு முன்னாடி அதில் ஒரு கால் வாசி அளவுக்கு நம்ம வெறும் கோகோ பீட் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த வெறும் கோகோ பீட் நம்ம சேர்க்கறதுனால தான் நம்ம வந்து தண்ணி நமக்கு வந்து எப்பயுமே கோகோ பீட் நமக்கு சேமித்து தண்ணி உள்ளே வச்சுருக்கோம். செடிக்கு வந்து ஈரப்பதம் கொடுத்துட்டு இருக்கோங்க. இப்போ நாங்கள் 4 க்ரோ பேக் எடுத்து வச்சுருக்கோம். இந்த பேக்கோடைய சைஸ் பார்த்திங்கன்னா 12க்கு 12 சைஸுங்க இந்த பேகு. இப்போ 5 கிலோ நம்ம வந்து கோகோ பீட் வாங்கியிருந்தோம்னா அந்த பார் பார்த்திங்கன்னா 5 கிலோ அளவுக்கு. அப்போ அந்த அளவுக்கு நம்ம வாங்கினோம்னா இந்த 4 பேகுக்கு நமக்கு கரெக்டாக இருக்குங்க கோகோ பீட்டு. இப்போ அதுக்கு மேலே இப்போ வந்து கோகோ பீட் கால்வாசி போட்டாச்சு. இப்போ நம்ம கலந்து வச்ச மண் கலவையை சேர்த்துக்கலாம். ஃபில் பண்ணுறது பார்த்திங்கன்னா மண் கலவை மேலே 2 இன்ச் அளவுக்கு கேப் விட்டுட்டு நம்ம ஃபில் பண்ணிக்கலாங்க. இப்போ நாங்கள் ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு வந்து பேகு வைக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நம்ம மண் கலவை ரெடி பண்ணி வச்சுட்ட பேக்கில் நம்ம தண்ணி விடணுங்க. இது பார்த்திங்கன்னா தண்ணி விட்டுட்டு உடனே விதையோ செடியோ நட்டுற வேண்டாம். இந்த மாதிரி இதை வந்து தண்ணி விட்டு விட்டு நம்ம ஒரு 4 நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு வாரம் 4 நாளைக்காவது நம்ம வச்சுருக்கணும். வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் தாங்க நம்ம விதை விதைக்கணும். இப்போ மண்கலவை நமக்கு ஆடிப்பட்டத்துக்கு மண்கலவை ரெடி ஆயிடுச்சுங்க. நாங்கள் எப்படி விதை விதைக்கிறோன்றதை அடுத்த வீடியோவில் காமிக்கிறோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.